ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் வந்து இறங்குனது பார்த்தீங்கன்னா நம்ம Namakkal ஓல்டு பஸ் ஸ்டாண்டு தாங்க. நீங்கள் கோழி பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இங்கே நட்ராஜ் ட்ரேடர்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இது குஞ்சுக்கு தீவனம் கொடுக்குறது புதுசாக வந்திருக்கு.
பெரிய கோழிகளுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு எக்யூப்மெண்ட் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது.
இது காடைக்கு தண்ணி குடிக்கிறது, வந்து நாட்டுக்கோழிக்கு தண்ணி குடிக்கிறது.
ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. அதுக்கு
இது நாட்டுக்கோழிக்கு தண்ணி குடிக்கிறது. 100 அடி, 50 அடி, 75 அடி, இதில் எல்லா தார்ப்பாயும் இருக்குது. காடை குஞ்சு கொண்டு போகிற ட்ரே.
இது கொஞ்சம் ஸ்மால் சைஸு, அதை விட கொஞ்சம் பிக் சைஸு நிறைய இருக்குது. இங்கே வரும்போது பார்க்கலாம்.
Pebbles Tamil.
Okay viewers, இப்போ நான் வந்து இறங்குனது பார்த்தீங்கன்னா நம்ம Namakkal ஓல்டு பஸ் ஸ்டாண்டு தாங்க. Namakkal ஓல்டு பஸ் ஸ்டாண்டு இறங்கி நீங்கள் அப்படியே ரிவர்ஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் பால்காரர் ஹோட்டல் போகிற வழி இருக்குது. அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் தான் இருக்குது நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இந்த நடராஜா ட்ரேடர்ஸ். நீங்கள் கோழி பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் இங்கே நட்ராஜ் ட்ரேடர்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப பேசினேன்னா நட்ராஜ் ட்ரேடர்ஸ் எங்கே இருக்குன்றதை காட்ட முடியாது. அப்படியே திருப்புங்க, வழியை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாமக்கல்லோட old bus stand. Old bus ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு உள்ளே என்ட்ரு ஆகுங்க. இதில் ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது தான் நம்ம பால்காரர் ஹோட்டல். அப்படியே பால்காரர் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் இந்த KMC street. KMC ஸ்ட்ரீட்டில் வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸில் இருக்கிறது தாங்க இந்த நட்ராஜ் ட்ரேடர். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Namakkal தாங்க. நாமக்கல்னாலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கோழி முட்டை, கோழி வளர்ப்பு Namakkal ல ரொம்பவே பிரசித்தி. இந்த மாதிரி கோழி பண்ணையை நீங்கள் வளர்க்கணுன்னா உங்களுக்கு தேவையான செயின், வலை, இந்த கோழி பண்ணை வளர்க்குறதுக்கு உண்டான ஃபீமேல் கோழி ஆகட்டும், உங்களுக்கு மற்ற சிறு கோழி, சிக்ஸ் கோழி எல்லாமே வளர்க்குறதுக்கு உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் தேவைப்படும். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஷாப்புக்கு தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுஃபேக்சர் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் இவங்க ட்ரேடர்ஸ் மெயின் டீலர்ஸாகவும் இருக்கிறாங்க. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்க. இங்கே இருக்கிற என்னென்ன இப்போ வாங்க, இந்த நட்ராஜ் ட்ரேடர்ஸில் என்னெல்லாம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குன்றத ஓனர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கோழி பண்ணையோட முக்கியமான எல்லா விதமான பொருட்களும் நம்ம நடராஜ் ட்ரேடர்ஸில் அவைலபிளாக இருக்குது. என்னெல்லாம் அவைலபிளாக இருக்குது கொஞ்சம்?
கோழி பண்ணைக்கு தேவையான ட்ரிங்கரு, குஞ்சுக்கு தேவையான திங்கிற தண்ணி குடிக்கிறது, குஞ்சுக்கு தேவையான தீவனம் கொடுக்கறது, பெரிய கோழிக்கு தண்ணி குடிக்கிறது, பெரிய கோழிக்கு தீவனம் கொடுக்கறது, கோழி பண்ணைக்கு சைடில் அடிக்கிற அரை இன்ச்சு வலை, செயின் லிங்கு, சைடு படுத்தாட்டுற கயிறு எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
ம். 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 ஓ.
இது வருஷம் நாங்கள் வந்து ஒரு 30-32 வருஷமாக இந்த தொழில் செஞ்சுட்ருக்கிறோம்.
ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த கோழி பண்ணை அமைக்கும் போது என்னெல்லாம் தேவைன்றதை ஒன் பை ஒன்னாவே நீங்கள் இந்த நடராஜ் ட்ரேடர்ஸில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது இது குஞ்சுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு உண்டான ஒரு இங்கே
இது குஞ்சுக்கு தீவனம் கொடுக்குறது புதுசாக வந்திருக்கு. குஞ்சுக்கு தீவனம் கொடுக்குறது.
ஓகே, குஞ்சுக்கு தீவனம் கொடுக்கறதுக்கு உண்டானது சூப்பராக இருக்குது. பொதுவாக நம்ம கோழிகளை பர்ச்சேஸ் பண்ணுவோம், சாப்பிடுவோம். ஆனால் எவ்வளவு விஷயம் இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். பெரிய கோழிகளுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு எக்யூப்மெண்ட் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது.
இது பெரிய கோழிக்கு தீவனம் கொடுக்குறது.
பெரிய கோழிக்கு தீவனம் கொடுக்கறது. ஓகே
இது காடைக்கு தண்ணி குடிக்கிறது.
ஐயா, எப்படி தீவனம் வந்து உங்களுக்கு சுற்றி இருக்கும், அதில் காடை எடுத்துக்கிற மாதிரி. ஓகே,
இது காடைக்கு தீவனம் கொடுக்குறது.
உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் ஃபினிஷிங்கை பார்க்கும்போது நல்லா தெரியும். தண்ணி குடிக்கிறதுக்கு உண்டானது, தீவனத்துக்கு உண்டானது எல்லாமே அதுக்குண்டான
இது காடை, இது வந்து நாட்டுக்கோழிக்கு தண்ணி குடிக்கிறது.
சூப்பர். ஐயா, இதில் என்ன ஒரு வித்தியாசம்னு ஏதாவது சொல்ல முடியுமா? ஆக்சுவலி அந்த ஓகே,
இல்லை, அது வேறு, சிறிது வேறு. அரை லிட்டரு பிடிக்கும், இது 1 லிட்டரு பிடிக்கும். இது நாட்டுக்கோழிக்கு தீவனம் சாப்பிட்றது குஞ்சுக்கு.
நாட்டுக்கோழி குஞ்சுக்கு தீவனம் சாப்பிட்றதுக்கு உண்டானது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அளவு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி
இது நாட்டுக்கோழிக்கு தண்ணி குடிக்கிறது.
நீங்கள் பார்க்கலாம். இதில் ஒவ்வொரு கோழி பண்ணை வளர்க்குறவங்களுக்கும் உண்டான தனித்தனியான ஒரு இது இருக்குது. அதை நீங்கள்
சொல்லுங்க. இது பெரிய கோழி நாட்டுக்கோழிக்கு தீவனம் சாப்பிட்றது.
பெரிய நாட்டுக்கோழிக்கு தீவனம் சாப்பிட்றதுக்கு உண்டானது.
இது பெரிய நாட்டுக்கோழிக்கு தீவனம் சாப்பிட்றது.
இதோட கேப் எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். பெரிய நாட்டுக்கோழிக்கு உண்டான தீவனம். 8 மாத கோழியிலேருந்து கோழிகள், பெரிய கோழிகள், நாட்டுக்கோழிகள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இதுதான். இந்த பிளாஸ்டிக் தான் வந்து உங்களுக்கு மேக் பண்ணிவிட்டு இப்போது நீங்கள் ஐயா சொன்னதை பார்த்தீங்க, எல்லாமே அந்த மாதிரி தான் நிறைய இருக்குது. இங்கே வரும்போது பார்க்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் கோழிக்கு உண்டானது கூட இங்கே இருக்குது. புதுசாக கோழி தீவனமாகட்டும், கோழி வளர்ப்பு முறையில் நீங்கள் புதுசாக செய்கிறவங்களாகட்டும், இந்த நடராஜ் ட்ரேடர்ஸில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கம்மியான விலையில் கிடைக்கும். இது எல்லாமே நீங்கள் இந்த பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே பார்த்துட்டீங்க. பொதுவாகவே ஒரு கோழி வளர்ப்பு முறைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடிலோ இல்லை குடிசையோ அமைச்சிட்டா கூட உங்களுக்கு சைடு தார்பாய் வந்து ரொம்பவே முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம மறைவாக வச்சு பாதுகாத்து வளர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. நரி பிரச்சனை இருக்குது, நாய் பிரச்சனை இருக்குது, பாம்பு பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு மெயினாக தேவை தார்பாய். அந்த தார்பாயும் உங்களுக்கு இங்கேயும் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு இன்ச்சஸில் இங்கே அவைலபிளாக இருக்குது. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
6 அடி உயரம், 7 அடி உயரம், 9 அடி உயரம், 12 அடி உயரம், 4 அடி உயரம், இப்படி எல்லா வழியும் 100 அடி, 50 அடி, 75 அடி இதில் எல்லா தார்ப்பாயும் இருக்குது.
ஆ ஆ ஆ
காடை குஞ்சு கொண்டு போகிற ட்ரே, டிரான்ஸ்போர்ட்டு.
சூப்பர். ஆ ஓ, காடைகள்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்காக கொண்டு போகிறதுக்கு உண்டான ட்ரே உட்பட உங்களுக்கு இங்கே நட்ராஜ் ட்ரேடர்ஸில் அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் இங்கே வரும்போது பார்க்கலாம்.
இது பெரிய கோழி கொண்டு போகிற ட்ரே.
பெரிய கோழி கொண்டு போகிற ட்ரே. நீங்கள் ட்ராவல்ஸில் பார்ப்பீங்க, ஒரு கம்பியை போட்டுட்டு சேஃப்டியாக இருக்கா இல்லையான்றது அந்தளவுக்கு தெரியவும் வாய்ப்பு இல்லை. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த கேப்லேருந்து ஒரு கோழி எகிரி பறந்து போவோம். பட் ஆனால் இந்த இது மெட்டீரியல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. ஃபினிஷிங் எல்லாமே வந்து பக்காவாக இருக்குங்க. லைட் ஜஸ்ட் ஒன் ஹேண்டில் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கனாலே உங்களுக்கு கோழி வெளியே வர வாய்ப்பே இல்லை. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கணும்னா நீங்கள் மறக்காமல் நட்ராஜ் ட்ரேடர்ஸில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த கோழி பண்ணைக்கு உண்டான சைடு வலை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆக்சுவலி நீங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஸ்மால் சைஸு, அதை விட கொஞ்சம் பிக் சைஸு, அதை விட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக் குவாலிட்டியான சைஸஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அது என்ன உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டோ அது பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். தீவனத்துக்கு உண்டானது தீவனம் எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு ஒவ்வொரு ட்ராக்குக்கு 50, 100 அந்த மாதிரி ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அதுக்குண்டானதுக்கு தீவனம் போடுறதுக்கு மாட்டோம், தண்ணி எல்லாமே வைக்கிறதுக்காகட்டும் உங்களுக்கு உண்டான பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மஸ்ட் இந்த மாதிரிலாம் நீங்கள் நிறைய கோழிகள் நீங்கள் வளர்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த Namakkal ல இருக்கிற ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் பேக் சைட்லேயே இருக்கிற இந்த நட்ராஜ் ட்ரேடர்ஸ் வாங்க, உங்களுக்கு தேவையான பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கோழி பண்ணை நடத்துகிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த சிக்ஸ் கோழி எல்லாமே வந்து குட்டி போட்ட உடனே ஒரு 7 நாளைக்கு ஹீட் கொடுத்தா தான் உங்களுக்கு அந்த கோழிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். அதுக்கு உண்டான ப்ராடக்ட் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இங்கே வால்வு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான புதுசாக கோழி பண்ணை வளர்க்குறவங்களாகட்டும், ஆல்ரெடி செய்கிறவங்களாகட்டும், நீங்கள் இந்த நட்ராஜ் ட்ரேடர்ஸ் வந்து பாருங்கள். உங்கள் கோழி பண்ணை வளர்ப்புக்குண்டான நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கே நட்ராஜ் ட்ரேடர்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், நட்ராஜ் ட்ரேடர்ஸில் உங்களுக்கு ஷாப்பில் என்னெல்லாம் இருக்குன்றதை பார்த்தீங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த நட்ராஜ் ட்ரேடர்ஸோட குடோனு. உங்கள் கோழி தீவனம் வளர்ப்புக்கு இங்கே என்னெல்லாம் ப்ராடக்ட்ஸ் இருக்குன்றதை இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம கோழி பண்ணை வளர்க்கிறதுக்கு உண்டான நட்ராஜ் ட்ரேடர்ஸோட குடோனில் தான் இருக்கோம். இங்கே உங்களுக்கு கம்பிகள், அதாவது பாதுகாப்புக்கு நீங்கள் அமைக்கிற கம்பிகள் வந்து பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்குமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு இன்ச்சஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து கட் பண்ணி வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது இந்த கம்பியெல்லாம். இல்லை இவ்வளோ பெரிய ஹோல்ஸ் வேணாம், எனக்கு சின்ன ஹோல்ஸ் இருந்தாலே போதும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கம்பியை ட்ரை பண்ணலாம். இதை விட சின்ன கம்பி வேணும்னா கூட உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது, அதையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான இது இருக்குது. இந்த மாதிரியான சின்ன சின்ன கம்பிகள்லாம் வந்து உங்களுக்கு 1 அடி, 2 அடி, 4 அடி வரைக்குமே உங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் இங்கே வரும்போது பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிங்க. உங்களோட கோழி வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இது இல்லாமல் தார்பாய் பார்த்தீங்கன்னா லாட் ஆஃப் தார்பாய் உங்களுக்கு இங்கே மெயினாக அவைலபிளாக இருக்குது. உங்களோட குட்டி யானைக்கு கட்டுறதாகட்டும், அதே கோழி பண்ணையில் மறைவாக வைக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி தார்பாயெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த பச்சை போர்வை அப்படின்னு சொல்லுவாங்க, இதை நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க.
பச்சைப்படுதா.
பச்சை படுதா.
பச்சைப்படுதாங்க.
பச்சை படுதா கூட இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பொதுவாக கோழி பண்ணை வளர்க்குற இடத்துல எல்லாமே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு மறைவுக்காக இது பண்ணுறதா. இதே மாதிரி இங்கே உங்களுக்கு தகர பீட்ரு அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐ மீன் ஃபுட்டுக்காக வைக்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது 1 அடி, 2 அடி, 3 அடி அந்த அளவுக்கு இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
3 அடி.
அது மட்டும் இல்லாமல் கோழி, அது நீங்கள் உள்ளே பார்த்துருப்பீங்க, கோழியை கொண்டு போகிறதுக்கு உண்டான சூப்பரான பிளாஸ்டிக் ட்ரே அதுவும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கோழியாகட்டும், காடையாகட்டும், கோழி குஞ்சுகளாகட்டும் இந்த மாதிரி நிறைய இருக்குது. சணல் கயிறு வைஸ் உங்களுக்கு சின்ன சணல் கயிறுலேருந்து பெரிய சணல் கயிறு வரைக்கும் இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தார்பாய் கட்டுறதுக்கு உண்டான ரோப் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. குவாலிட்டி வைஸ் நீங்கள் சைஸஸ், இது ரொம்ப சின்னது, இதுக்கு அடுத்து ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசு எல்லாமே இருக்குது. அதை விட சூப்பராகலாம் பார்த்தீங்கன்னா பெரிய குவாலிட்டியான ரோப் கயிறுலாம் இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் ஒயிட் சுண்ணாம்பு தாங்க, ஒயிட் ஷீட். ஓகே வியூவர்ஸ், நீங்களும் கோழி பண்ணை வளர்க்குறதுக்கு உண்டான ஒரு சிறு முதல்ல இருந்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் வரைக்கும் அனைத்து விதமான பொருட்களும் வாங்குறதுக்கு ஒரு தரமான உற்பத்தியாளருக்கு உண்டான ஒரு சிறந்த கடைன்னு பார்த்தீங்கன்னா இந்த Nataraj Traders தான். இப்போ வாங்க நம்ம ஐயா கிட்ட கேட்டு உங்களுக்கு இந்த Namakkal பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எப்படி வரணும், எவ்வளவு நேரம் இருக்கும்ன்றது எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Namakkal பழைய பேருந்து நிலையத்தை மெயின் ரோடு இருக்குது. மெயின் ரோட்டிருந்து அப்படியே வெளியே வந்து ஒரு 100 அடி வந்தோம்னாக்க பால்கார ஹோட்டல் இருக்குது. அது பால்காரோட எழுத்து சந்தில் வந்தீங்கன்னா நம்ம கடை இருக்குது. கோழி பண்ணை புதுசு அமைக்கிறதுனாக்க கோழி பண்ணைக்கு தேவையான டாடா கம்பெனியில் போட்ட செயின் லிங்கு, வலை, குஞ்சுக்கு தண்ணி வைக்கிற பாத்திரம், பெரிய கோழிக்கு தண்ணி வைக்கிற பாத்திரம், பெரிய கோழிக்கு தீவனம் வைக்கிற ட்ரிங்கரு, பெரிய கோழிக்கு தண்ணி வைக்கிற ட்ரிங்கரு, சைடு படுத்தா கேஸ் பவுடர், ஹீட் கொடுக்குறது கேஸ் பவுடரு எல்லாம் நம்மகிட்ட இருக்குது. எடுத்துக்க, சொந்த தயாரிப்பு, விலை கம்மியாக கொடுக்குறோம், எல்லாத்தையும் வாங்கிக்கலாம். எங்கள் இடத்துல வாங்கக்கூடிய ட்ரிங்கர், ஃபீடர், செயின் லிங்கு, வலைக்கு, சைடு படுத்தா இதெல்லாம் பார்ட்டிக்கு எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் தென்காசி எல்லா ஊரும், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஊரும், கேரளா மற்றும் ஆந்திராவுக்கு எல்லா ஊருக்கும் நாங்கள் எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் மூலமாக சரக்குகளை புக் செய்து பார்ட்டிக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து அவங்கள டெலிவரி எடுக்க செய்கிறோம்.
ஓகே வியூவர்ஸ், நீங்களும் இந்த Namakkal ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கமே இருக்குது. புதுசாக ஒரு கோழி பண்ணை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் Nataraj Traders வந்து பாருங்கள். உங்களுக்கு கம்மியான விலையில் நிறைய பொருட்கள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. மழையில்லாவிட்டால் இவ்வுலகில் வாழ இயலாது. மழை குறைந்தால் எல்லா தன்மைகளும் குறைந்து போகும். எல்லாவற்றுக்கும் ஆதாரம் மழையாகும்.
Pebbles Tamil.